مطمئنة سائر والغزاة والمسافرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار واغفر للمؤمنين والمؤمنين والأموات برحمتك يا أرحم الراحمين. الحمد. நாம் அதிகம் அதிகமாக திறந்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை தூதுவர்களாக, தன் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்களாக அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அந்த தூதர்களில் ஒருவராக நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திகழ்கிறார்கள். அவருடைய வரலாறுகளையும் அவருடைய தியாகத்தையும் அவர்கள் அல்லாஹ்விற்காக எப்படியெல்லாம் தங்களை வருத்தி கொண்டார்கள் என்பதையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தெளிவான முறையிலே சொல்லி காட்டுகிறான். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருடைய முதுமை பருவத்திலே ஒரு ஆண் குழந்தையை தருகிறான். அந்த ஆண் குழந்தைக்கு இஸ்மாயில் என்று பெயரிடப்படுகிறது. முதிர்ந்த காலத்தில், வயது முதிர்ந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட அந்த குழந்தை மீது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிகம் அதிகமாக பாசம் வைத்திருந்தார்கள். அப்படி பாசம் வைத்திருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் தன் மீது, இறைவன் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கிறாரா அல்லது தன் மகன் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கிறாரா என்பதை பரிசோதிப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு கனவை காண்பிக்கிறான். அந்த கனவிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை தானே அறுத்து குர்பானி செய்வதைப் போல, பலியிடுவதைப் போல கனவு காண்கிறார். நபிமார்களுடைய கனவு என்பது அது நம்முடைய கனவை போல அல்ல, வீணானது அல்ல, வஹியினுடைய வெளிப்பாடுதான். நீங்கள் என்னை அறுத்தால் கூட நான் பொறுமையாக ஏற்றுக்கொள்வேன் என்று கனவு.
ரோடு தான் இன்சார்ஜ் எல்லாம்.
எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் ரப்புல்